வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்ப இராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் இரண்யன் வதைப்படலத்தின் தொடர்ச்சி. பிரகலாதன் அப்படி சொன்ன உடனே தன் பற்களின் வரிசைகள் வெளியே தெரியுமாறு அசுர மன்னனான இரண்யன் கேலியாக சிரித்து, நீ சொன்ன அந்த ஒருவன் எங்கும் நீக்கமர நிறைந்து எம் பொருளிலும் தங்கியுள்ளான் என்று சொன்னாய். அத்தன்மைக்கு பிறகு நன்கு சோதித்து பார்த்து அதற்கு ஏற்றதை செய்வோம். முதலில் நீ சொன்ன திருடன் இந்த தூணில் இருக்கின்றானா? இருந்தால் காட்டு பார்ப்போம் என்றான். அதற்கு பிரகலாதன், நான் சொன்ன அந்த மூலப்பொருளானவன் சாணிலும் இருக்கின்றான், ஓர் அணுவை நூறாக பகிர்ந்த ஒரு பகுதியிலும் இருக்கின்றான், மகா மேரு மலையிலும் இருக்கின்றான், இங்கே இருக்கின்ற இந்த தூணிலும் இருக்கின்றான். இப்போது நீர் அவனை குறித்து இகழ்ச்சியாக கூறிய சொற்களிலும் இருக்கின்றான். இந்த உண்மையை விரைவில் சோதித்து அறிவீர் என்றான். ஓ, தேவர்களுக்கும் உனக்கும் உதவியாக இந்த உலகம் முழுவதும் நிறைந்திருக்கின்ற அந்த நாராயணனை இதோ இந்த தூணில் நான் காணும்படி எனக்கு நீ காட்டு. அப்படி காட்டாமல் போனால் யானையை சிங்கம் கொல்வது போல உன்னை சுலபமாக கொன்று விடுவேன். தாமிரம் போன்ற செந்நிறமான உனது ரத்தத்தை குடிப்பேன், உன் உடலையும் தின்பேன். என்னுடைய உயிரை உம்மால் கொல்வதற்கு முடியாது. நீ தொட்ட இடங்களில் எல்லாம் அத்திருமால் வெளிப்பட்டு காணப்படாமல் போவானாயின் நானே எனது உயிரை மாய்த்துக் கொள்வேன். அப்படி நான் இரவாமல் உயிருடன் இருப்பேனானால் அப்பெருமானுக்கு நான் மெய்யடிவனாக ஆக மாட்டேன். இது சத்தியம். இரண்யன் தன் மகன் கூறியதை கேட்டு கேலியாக சிரித்தான். பின்பு கோபத்துடன் ஒரு தூணில் தன் கையால் அறைந்தான். அந்த கணத்தில் அந்த தூண் மேல் கீழாக இரண்டாக பிளவுபட்டது. அப்பிளவினுள் இருந்து சர்வ காலமும் தேடி பிரம்மனாலும் காண முடியாத தூரத்தில் இருப்பவனான திருமால் சிங்க வடிவுடன் தோன்றி சிரித்தான். அந்த சிரிப்பொலியால் அந்த கோலங்கள் முழுவதும் நடுங்கிற்று. சிங்கமூர்த்தியை கண்டதும் மகா ஞானியாகிய பிரகலாதன் மகிழ்ந்து கூத்தாடினான். மகிழ்ச்சி கண்ணீர் கண்களில் பெருக அழுதான். கீதம் பாடி ஆரவாரித்தான். சிவந்த தன் கைகளை தலைமேல் கூப்பினான். கீழே விழுந்து வணங்கினான். துள்ளி துள்ளி எழுந்து உலகம் முழுவதும் ஓடி துவைத்தான். இரண்யன் சிரிப்பொலி கேட்டு சிங்கமூர்த்தியை நோக்கி கோபக்குரலில், சிரித்த நீ யாரடா? இவன் சொன்ன திருமாலோ நீ? முன்பு என்னிடம் பலமுறை தோற்று ஓடிப்போய் பாற்கடலில் பதுங்கிய நீ அந்த இடம் போதாது என்று நீண்ட இத்தூணை தேடி வந்து இதனுள் பதுங்கிக் கொண்டாயடா. என்னோடு போர் செய்யும் வலிமை உனக்கிருந்தால் வெளியில் புறப்பட்டு வாடா வாடா என்று கூவினான்.
அப்படி இரண்யன் கூவிய உடனே அந்த தூண் மேலும் பிளவுபட்டது. அங்கிருந்து சிங்கமூர்த்தி வெளித்தோன்றினான். அவனுடைய திருவுருவம் உடனே 8 திக்குகளையும் அளாவ வளர்ந்தது. எல்லா அண்டத்திலும் அவனது திருமேனி அளாவிற்று. இப்பூ உலகில் தவிர மற்ற உலகங்களில் அப்போது நடந்த நிகழ்ச்சியை யாரோ அறிந்து சொல்ல வல்லார். நரசிங்கமூர்த்தி வானத்தில் ஊடுருவி சென்ற எல்லையை நாம் அறிய மாட்டோம். வளர்ந்து நின்ற மூர்த்தியின் நாபிக் கமலத்தில் சத்தியலோகத்தில் தங்கிய பிரம்மன் அப்போது தோன்றியவன் போல் விளங்கினான் என்றால் அப்பெருமானின் முழு வளர்ச்சியையும் நாம் கண்டு சொல்ல முடியுமோ? நினைத்து கூற முடியுமோ? அப்பெருமானின் கைகள் தான் எத்தனை? அதனை கணக்கிட்டு சொல்ல வல்லார் யார்? 1000 கோடி வெள்ளம் என்னும் கனவில் அளவிட்டு வகுக்கப்பட்ட அசுர சேனை வீரர்கள் தனித்தனியே அவன் கைகளால் பற்றி கொள்ளப்பட்டு துடித்தார்கள். அந்த அசுரர்கள் ஒவ்வொருவருக்கும் எதிராக நரசிங்கமூர்த்தியின் திருமுகமும் 2 திருக்கைகளும் கோபத்தால் மின்னுகின்ற 3 திருக்கண்களும் ஆங்காங்கே தோன்றி காணப்பட்டன. அம்மூர்த்தியின் திருவாயிலே 7 கடல்களும் மலைகளும் மற்றுமுள்ள எல்லா பொருட்களும் அடங்கி நின்றன. நரசிங்கமூர்த்தியின் பிடரி மயிர்கள் ஒவ்வொன்றும் ஊழி தீயை உமிழ்ந்தன. அவனது மூச்சுக்காற்று யுகாந்த காலத்து பெருங்காற்றை அடக்குவதாக வெளிப்பட்டது. பிரளய காலத்தில் தான் படைத்த அண்டங்களையெல்லாம் திருமால் விழுங்குவது போல சிங்கமூர்த்தியின் திருவாயினுள் அண்டங்கள் எல்லாம் சென்று தங்கின. நற்குண நற்செய்கையிலிருந்து தவறாது நிற்கும் பெரியோர்களுக்கு எப்பொழுதாவது தீங்கு உண்டோ? அதனாலேயே தருமத்தின் வழியேயோ செல்வாரையெல்லாம் சிங்கமூர்த்தி தனது வயிற்றினுள்ளே தாய் போல பாதுகாப்பாக வைத்துக் கொண்டான். அவனுக்கு முன்னே துன்மார்க்கர்களான அசுரர்களே நின்றார்கள். நரசிங்கமூர்த்தி பல கோடி அசுரர்களை எடுத்து வாயில் இட்டு பிறைச்சந்திரன் போன்ற தனது கோர தந்தங்களால் கடித்துக் கொன்றான். மற்றும் பல கோடி அரக்கர்களை மண்ணோடு மண்ணாகுமாறு கால்களால் தேய்த்து அழித்தான். இன்னும் பல கோடி அரக்கர்களை கைகளால் எடுத்து வேறு அண்டங்களோடு மோதி உயிர் பறித்தான். மற்றும் பல கோடி அசுரர்களை மகா மேரு மலையோடு மோதச் செய்து கொன்றான். பல கோடி அசுரர்களை கடல் நீரில் போட்டும் இன்னும் பல கோடி அசுரர்களை வடபா முக்கணியிலே இட்டும் ஆவி நீங்கச் செய்தான். பற்பல அசுரர்களை இரண்டாக துண்டித்தான். வாய்களை பிடித்து கிழித்தான். அவர்களுடைய தோலை துணியை கிழிப்பது போல கிழித்தான். அவர்களது கோபாக்கினி உமிழும் கண்ணை தோண்டி எறிந்தான். அவர்களுடைய குடர்களை பிடுங்கி துண்டு துண்டாக்கினான். உதிர பசையும் மற்று போகும்படி அந்த அசுரர்களின் மேனியை பலதரம் பிசைந்தான். தனது கை நகங்களின் சந்துகளிலே மறைந்து கொண்ட அசுரர்களை மற்ற நகங்களால் அழுத்தி கிண்டி கொன்றான். அசுரர்களின் வாகனங்களான குதிரைகளையும் யானைகளையும் தேர்களையும் தூக்கி கடலில் எறிந்தான். அப்படி எறியப்பட்ட அவற்றை கடலிலே வாழ்கின்ற மீன்கள் தின்று மகிழ்ந்தன.
தர்ம தேவதையும் நரசிங்கமூர்த்தியின் கோபம் எந்த வகையாலும் தணியாது என்று எண்ணி அஞ்சி நடுங்கிற்று. நரசிங்கமூர்த்தி அவ்வாறெல்லாம் இரண்யனை தவிர எல்லா உலகங்களிலும் வாழ்கின்ற அசுரர்களை எல்லாம் கொன்று முடித்தான். அப்போது இரண்யன் நரசிங்கமூர்த்தியின் செயலைக் கண்டு மிகுந்த கோபமடைந்தான். மறுகணம் வாளும் கேடயமும் கைகளில் ஏந்தி இரண்யன் உக்கிரத்துடன் நரசிங்கமூர்த்தியோடு போருக்கு எழுந்தான். அவ்வாறு போருக்கு எழுந்த இரண்யனை பிரகலாதன் தடுத்து, தந்தையே, எம்பெருமானின் தன்மையை பூரணமாக இன்னும் நீர் அறிந்து கொள்ளவில்லை போலும். இப்போது நடந்துள்ள வகையை கொண்டே இங்கு நரசிம்ம மூர்த்தியாக நிற்பவன் திருமாலே என்று உணர்வீர். எம்பெருமானை வணங்குவீராக. அப்படி வணங்கிய உடனே உமது தீவினைகளை எல்லாம் போக்கி உம்மையும் மன்னித்து காத்தருள்வான் என்றான். பிரகலாதன் சொன்னதை கேட்ட இரண்யன் உடனே அவனை நோக்கி, நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை நீ கேள். திருமாலின் பக்தனான நீ பார்த்து கொண்டிருக்கும் போதே இதோ நிற்கும் இச்சிங்கத்தின் ஒப்பற்ற கைகளையும் கால்களையும் வெட்டி தள்ளி உன்னையும் துண்டிப்பேன். பின்பு அப்படி எனக்கு வெற்றி தந்த எனது வாளாயுதத்தை நான் வணங்குவேன் அல்லாமல் பிறரை நான் வணங்குவது என்பது என் மனைவியர் என்னிடத்தில் ஊடல் கொண்ட போதும் எனக்கில்லை என்று கூறி உலகங்கள் யாவும் நடுங்கும்படி சிரித்தான். தன்னை தடுத்த பிரகலாதனை ஒதுக்கிவிட்டு இரண்யன் நரசிங்க மூர்த்தியின் அருகிலே மேனியெங்கும் சினத்தி பொங்க உக்கரத்துடன் நெருங்கினான். அசுரர்கள் செய்யும் வஞ்சனையான செயல்களுக்கெல்லாம் மேலாக செய்யும் தந்திரச் செயலில் வல்லவனான திருமால் கணித பண்டிதர்களாலும் கணக்கிட்டு சொல்ல முடியாத தனது கைகளாலும் கால்களாலும் தன்னை நெருங்கிய இரண்யனை அந்த கணத்தில் சூழ்ந்து கட்டிப்பிடித்தான். இரண்யன் அப்போது மகா மேருமலை போன்று தோன்ற அவனை கட்டிப்பிடித்த நரசிங்கமூர்த்தி மற்ற குலமகளை போலானான். இரண்ய நரசிங்க போர் தொடங்கிற்று. தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. நன்றி.